ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரெகுலராக ஓரளவுக்கு வின்னிங் தான் நம்ம சேனலுக்கு வெற்றி கிடச்சிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் 3 நம்பர் வெற்றியும் கிடைக்க மிஸ் ஆகிட்டே போகுது, கிடைக்கல. 4 நம்பரும் பிடிக்க முடியல. ஆல் போர்டு ஓரளவுக்கு வெற்றி கிடச்சிக்கிட்டே வருது, பிரச்சனை இல்லை. இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு பார்ப்போம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு 324. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு 324 அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, Kerala lottery கெஸிங்கு தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணுந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, 15ஆம் தேதி 7வது மாதம் 2024 விண்மீன் ட்ராக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 778 குழுக்கள் நம்பர். விண்மீன் ட்ராக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை கொண்டு வரப்போகிறோம். திங்கட்கிழமை நடைபெற ட்ராக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மினிமின் ட்ராக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். 778க்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, ஆள் போர்டு என்ன நம்பரு கொண்டு வர போகிறோம் நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு 8, ஆள் போர்டு நம்ம வந்து 8 7ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு 8 7ன்னு கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பருக்கு கெஸ்ஸிங்கில் கொடுக்குறோன்னு உங்களுக்கே தெரியும், புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறோம், வீடியோ ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பர் கொண்டு வரணும்னு உங்களுக்கே தெரிஞ்சுக்கலாம், தெரியும். நம்ம வந்து ஆள் போர்டு 8 7ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு 3 6ன்னு கொண்டு வந்துருக்குறோம். பி போர்டு பாருங்கள், 4 2ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 2ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு சி போர்டு பாருங்கள், 8 5ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 5ன்னு கொண்டு வந்துருக்கோம். A board B board C board விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வந்திருக்கணும். ஏ போர்டு பாருங்கள் 3 6ன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு 4 2ன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் 8 5ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால் கொஞ்சம் பேச்சு குரல் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், 3 நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள் நம்பர் கொண்டு வர போகிறோம். 671. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 671, 333, 748. 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 671, 333, 748. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களை கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். அப்புறம் பாருங்கள், 3 நம்பருக்கு 0 0 42 827 27. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு ரொம்ப கொண்டு வரல, 5 செட்டு தான் கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 0 42 827. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம்னு.
நாலு நம்பர் விளையாடுங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 18 98 17 90 82 64. நாலு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். 18 98, 17 90, 82 64. நாலு நம்பர் விளையாடுறாங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். அப்புறம் பாருங்கள், ஆல் போர்டு விளையாடுங்களா பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 88 33. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 20 02. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். 88 33 20 02. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுந்து கொண்டு இருக்கிறோம். 13 31. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 77 07. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 13 31 77 07. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப வின்னிங்கே கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களும் பார்த்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அப்புறம் 887 பாத். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 887 பாத். 123 பாத். 079 பாத். பாத்தில் வந்து மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். 887 பாத், 123 பாத், 079 பாத். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டீஸ்கள் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பரை கொண்டு வந்துருக்கோன்னு உங்களுக்கே புரியும். இது வந்து ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பரு கிடையாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நமக்கு இன்றைக்கி வந்து உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் இதுவாக தான் பேசுகிறேன். நீங்கள் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.